அனைவருக்கும் வணக்கம். பார்வதியின் அழுகையை கண்ட சிவபெருமான் மனமிறங்கி தன்னுடைய பூதகணங்களை அழைத்து, பூதகணங்களே, விநாயகரின் உடலை கொண்டு வந்து வடக்கு நோக்கி கிடத்திவிட்டு பூலோகத்திற்கு சென்று உங்கள் கண்ணில் படும் முதல் ஜீவனின் தலையை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பூதகணங்களும் விநாயகரின் உடலை வடக்கு நோக்கி வச்சிட்டு பூலோகத்துக்கு போறாங்க. பூலோகத்துக்கு போனவங்க கண்ணுல முதல்ல பட்டது என்னவோ, சற்று முன் சிவபெருமான் கையால் தலை கொய்யப்பட்ட கஜமுகாசுரனோட யானை தலைதான் பட்டுச்சு. அதை கொண்டு வந்து கைலாயத்துல உள்ள சிவபெருமான் கிட்ட கொடுத்து வணங்கி நின்னாங்க பூதகணங்கள். சிவபெருமானும் விநாயகரிடம் இருக்கிற மனித தலையை எடுத்துட்டு யானை தலையை வச்சு உயிர் கொடுக்கிறாரு. உயிர்ப்பித்து எழுந்த விநாயகரும் தனக்கு உயிரும் உடலும் கொடுத்த அம்மையப்பனை வணங்கி நின்னாரு. இதனால ஆனந்தம் அடைஞ்ச பார்வதியும் சிவபெருமானும் ஒன்று சேர்ந்து முழுமுதற் கடவுளே விநாயகரே அப்படின்னு அவருக்கு பட்டம் கொடுக்கறாங்க. இதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அங்கிருந்த பூத கணங்களும் தேவர்களும் சேர்ந்து விக்னங்கள் தீர்க்கும் விநாயக பெருமானே போற்றி அப்படின்னு கை கூப்பி தொழுறாங்க. இதெல்லாம் நடந்தது எப்போ தெரியுமா? ஆவணி மாசத்துல வர்ற வளர்ப்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி நாள்ல தாங்க இது நடந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கும் இந்த சிறப்புமிக்க திருநாள நம்ம மகா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம். இதெல்லாம் சரி, ஆனா சூரபத்மனை அழிக்கக்கூடிய சக்தி இன்னும் உருவாகாததுனால கவலை கொண்ட தேவர்கள் சிவபெருமானோட சூட்சுமமா ஒரு விளையாட்டு விளையாட நினைச்சாங்க. அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.